ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நிஷா வந்து மார்னிங் ஃபுட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. அதாவது பிரேக்ஃபாஸ்ட்டு.
தர்ணீஸுக்கு சாப்பாடு. ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கு, அதனால பூண்டு ரசம் வைக்க சொன்னாங்க செல்வா. ஸோ பூண்டு ரசம், அதுக்கப்புறமேட்டு காலிஃப்ளவர்.
ஆமாம், ஓகே, எப்படி ரெடி பண்ணுறான்னு பார்ப்போமா. பூண்டு ரசம் வச்சு முடிச்சிட்டியா?
ஆ
அது வச்சு முடிச்சாச்சு. காலிஃப்ளவர் ப்ரிப்பேர் பண்ணுறதை பார்ப்போம்.
ஓகே,
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிஷா என்ன
சில திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
ஏ வேறு ஆ இப்போ போடு.
என்னென்னன்றதை பார்ப்போம்.
ஆ
என்னென்ன பொருள்லாம் எடுத்து வச்சிருக்கேன்னு பார்ப்போம். காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருக்குல்ல அது அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன், பச்சரிசி மாவு அரிசி மாவு இருக்கு இல்லையா அது வந்து ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மொதல் இதெல்லாம் கட் பண்ணி நல்லா சுடுதண்ணியில் நல்லா சுடுதண்ணியில் வந்து இதை போட்டு நல்லா எடுத்து வச்சுருக்கோம்.
அப்பா, ஓம் சக்தி, தும்மல் வந்துருச்சு.
இப்போ நம்ம வந்து இதெல்லாம் சேர்த்துப்போம். இதை மொதல் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம்.
அம்மா, ஐயோ இடுப்பு தாகவில்லையே.
இவ்வளோ நேரம் நல்லா இருந்தால் இது இது பண்ணவும் தும்பலாக வருது உனக்கு.
இந்த மிளகா பொடியெல்லாம் பண பறக்குது இல்லை.
பக்கத்தில் பண்ணிக்கிற எனக்கே ஒன்றும் வரலையா?
ஆமாம், மழையில் நனைஞ்சது ஜலதோஷம் பிடிச்சிக்கிச்சுங்க. அந்த இதுக்கு போனோம்ல கோயிலுக்கு, அந்த பாலத்தள்ளி கோயிலுக்கு போனோம் துர்க்கைம்மா.
அப்போ நீங்கள் எங்கேயாவது நனைஞ்சிங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமாண்டி, தொப்பி நீ போட்டுக்கிட்டேன். இப்போ
நான் போட்டுக்கன்னு தானே சொன்னேன், நீ தான் வேணாம் வேணான்னு. சரி சும்மா இருக்கிறது ஏன் அப்படின்ட்டு நான் போட்டுருந்தேன்.
மசாலா ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. காலிஃப்ளவரை போட்டு வறுத்து எடுத்துட்டு ரசத்தை ஊற்றி காலையிலேயே ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
ஆமாம், உங்களுக்குலாம் காலிஃப்ளவர் வந்து பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
காம்பினேஷன் எப்படி இருக்கணும்னு சொல்லுங்கள். ரசம் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ்.
ஆமாம், ரசத்துக்கு காலிஃப்ளவர் ம்
ஆமாம், சுடுதண்ணியில் போட்டு அவிச்சு எடுத்துருங்க முன்னாடி. ஏன்னா அதில் ஒரு மாதிரி பூச்சி எல்லாம் இருக்கும்.
பூச்சி இருக்கும், புழு இருக்கும், அது எதுக்கு நம்மளுக்கு? அதனால் சுடுதண்ணியில் போட்டு எடுத்துட்டோம்னா கொஞ்சம் தெம்பாக சாப்பிடலாம், நல்லா சாப்பிடலாம்.
ரொம்ப வேக வச்சிடக்கூடாது,
வேக வைக்கக்கூடாது, நல்லா கொதிக்க வச்ச தண்ணியில் அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். கொதிக்க வச்சாச்சுன்னா தண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம கா காலிஃப்ளவர் கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்துடணும். அப்படியே போட்டு வைக்கக்கூடாது, அப்புறம் இதாகிடும், நல்லா வெந்து போயிடும், அப்புறம் உங்களுக்கு சரியாக இருக்காது.
இருக்காது. பக்கா மசாலா ரெடி ஆயிடுச்சு.
நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம்.
ஏ, இந்த லைட்டு போடவும் நல்லா வெளிச்சமாக இருக்குல்ல இந்த இடம் சார் கிச்சனு. இனிமேல் எப்போவுமே இங்கே சமையல் வீடியோ அந்த மாதிரி. ஆஹா,
நல்லா தள தளவென்று இது பண்ணுது. இந்த வெயிலுக்கு அப்படியே சுட சுட சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு மழைக்கு
வெயிலுக்கா? ஆ, மழை பெய்யுதுங்க எங்கள் ஊரில். இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு உங்கள் ஊரில் மழை கமெண்டில் சொல்லுங்கள்.
உங்கள் ஊர்லாம் மழை பெய்யுதான்னு சொல்லுங்க.
ஓகே, நிஷா பொரிச்சு எடுக்கட்டும்.
பொரிச்சு எடுத்துட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு.
பொரிச்சு ஆ
செஞ்சாயிடுச்சு.
ஸ்கூல் மணி ஒம்பது அஞ்சு ஆயிடுச்சான் சொல்கிறேன். நம்மளுடைய காலிஃப்ளவர் தரமாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது.
ஓகே, கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?
ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
பாய்.